வெள்ளாளர் முன்னேற்றக் கழகத்தினுடைய தலைவர் அன்பிற்குரிய அண்ணா சரவணன் அவர்களே.
இருக்கோ அதெல்லாம் அகற்றணும்னு சொல்லி மது ஒழிப்புக்காக உச்சநீதிமன்றம் வரை சென்று வழக்குகளை போட்டிருக்கும் அண்ணன் வழக்கறிஞர் கே பாலு அவர்களே, கொங்கு ஆறுமுகம் அவர்களே, சரவணதேவர் அவர்களே, இந்த மேடையில் அமைந்திருக்கும் அனைத்து சமுதாய மக்கள் தலைவர் சார்பாக வெள்ளாளர் வேளாளர் சார்பாக ரெண்டே ரெண்டு கோரிக்கை மட்டும் தான் நான் வைக்கிறேன். ரொம்ப காலம் கடந்து போச்சு, நாங்கள் நிறையா பேசணும்னு இங்கிட்டு வந்தோம். இந்த ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று தான் கணக்கெடுத்தது. கிட்டத்தட்ட நூறு வருஷம் ஆச்சு போச்சு. அந்த பழைய பஞ்சாங்கத்தையே இந்த திராவிட ஆட்சிகள் இன்னமும் நம்மளை வந்து சூழ்ச்சி பண்ணி பிரித்து கொண்டு இருக்கு. ஜாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்கும்போது இந்த வேளாளர்களை, இந்த தமிழையும் பாரம்பரியத்தையும் பண்பாட்டையும் பேணி காத்த வேளாளர்களை சூழ்ச்சியாக பிள்ளையாகவும் கவுண்டராகவும் முதலியாகவும் வணிகர் செட்டியாகவும் பிரித்து வைத்திருக்கின்றது. ஒரே பிரிவிலே நாற்பத்தி எட்டு உட்பிரிவுகளையும் வேளாளர் என்ற சமூகத்தின் அடிப்படையில் தான் ஜாதி வாரி கணக்கு எடுக்கணும். எப்படி எங்க சரவணதேவர் கல்லறை எப்படி அக்கா பிரித்து வச்சிருக்காங்களோ அதே போல் இந்த தமிழ் சமூகத்தில் உள்ள ஜாதிகளை அத்தனையும் இந்த திராவிட அரசுகள் அக்கக்கா பிரித்து எடுத்திருக்கு. இந்த மாற்றம் முன்னேற்றம் வரும் வரணும் என்றால் அதுக்கு ஐயா மருத்துவ ஐயா மட்டும்தான் முடியும் சொல்லி ஜாதிவாரி கணக்கெடுப்பிற்கு எந்த போராட்டம் எந்த ஆர்ப்பாட்டம் எடுத்தா நடத்தினாலும் நாங்கள் இந்த வெள்ளாளர் சமூகம் சார்பாக முன்னெடுப்போம் என்று தெரிவித்துக் கொண்டு விடைபெறும். நன்றி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.